வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலை கேட்போமே. வீங்குஇழை நெகிழ விம்மி ஈங்கே எறிகண் பேதுறல் ஆய்கோடு இட்டுச் சுவர்வாய் பற்றும் நின் படர் சேண் நீங்க வருவேம் என்ற பருவம் உதுக்காண். தனியோர் இரங்கும் பனிகூர் மாலைப் பல் ஆன் கோவலர் கண்ணி சொல்லுப அன்ன முல்லை வெண்முகையே. பாடியவர் கொற்றன். தலைமகன் பிரிவிடை கிழத்தியை தோழி வற்புறுத்தியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. முல்லை மலரின் வரவை அறிந்த தோழி கார்காலம் வந்துவிட்டது, எனவே தலைவன் வந்து விடுவான், நீ வருந்தாதே தலைவி என ஆற்றுவிப்பதாக துறைச்சூழல் காட்டுகிறது. சொற்பொருள்: விம்முதல் அழுகை குறித்து நின்றது. எறிகண் கண்ணீர் துளிகளை எறியும் கண். வினைத்தொகை. பேதுறல் அல் ஈற்று வியங்கோள் எதிர்மறை வினைமுற்று வருந்துதல். ஆய்கோடு ஆராயப்படும் கோடு. கண்ணி தலையில் சூடும் மாலை. தலைவன் வருவேன் என சொல்லிச் சென்ற கார்பருவம் வந்துவிட்டதை முல்லை மலரின் வெண்மை நிற மொட்டு அறிவிக்கிறது. எனவே தலைவன் வந்துவிடுவான் என தோழி தலைவியை ஆற்றுவிக்கின்றாள். காதலர் வரவை கோடிட்டு அறியும் வழக்கத்தையும் இப்பாடல் பதிவு செய்துள்ளது. பொருள்: தலைவியே, நீ அணிந்திருக்கும் அணிகலன் நெகிழ விம்மி விம்மி அழுகின்றாய். நீர்த்துளிகள் நிரம்பிய கண்களை உடையவள் ஆனாய். தலைவன் வரும் நாளை சுவரில் கோடிட்டு பார்த்து பார்த்து துன்பப்படுகிறாய். அவ்வாறு சுவரை பற்றியே உள்ள உன்னுடைய துயர் நீங்க தலைவன் விரைவில் வருவான். அந்நாள் மிக அண்மையில் உள்ளது. தனித்து இருக்கின்றவர் இரங்கும் பனி நிறைந்த மாலை காலத்தில் பல ஆனிரைகளை உடைய இடையர்கள் பல் ஆண் கோவலர் தலையில் அணிந்திருக்கின்ற தலைமாலை முல்லை மலர்களால் தொடுக்கப்பட்டவை. கார்கால மலரான முல்லையின் முகையும் தலைவன் வருவான் என்பதை அறிவிக்கின்றன. தலைவன் வந்து உன் துன்பம் நீங்கும்படி செய்வான் என்கிறாள் தோழி. பெய்த புலத்து பூத்த முல்லை என்றும், சூரியன் மறையும் பொழுது மலரும் மலர் என்றும், எல்லை கழிய முல்லை மலர முல்லைக்கண்ணி பல் ஆண் கோவலர் முல்லை வியன்புலம் பரப்பி கோவலர் குறும்பொறை மருங்கின் நறும்பூ அயர ஆகியவை முல்லை மலர்களை அணிந்தனர் என்பதை காட்டும் பதிவுகள் ஆகும். அவரோ வாரார் முல்லையும் பூத்தன. பரியுடை கையர் மறியினத்து ஒழிய பாலொடு வந்து கூழொடு பெயரும் ஆடுடை இடைமகன் சென்னி சூடிய எல்லாம் சிறு பசுமுகையே என இடைமகன் சென்னியில் கண்ட முல்லை வழி காலமறிந்த தலைவிக்கு மேலும் துன்பம் செய்வதை உறையூர் முதுகொற்றன் பாடல் காட்டுகிறது.
மழை விளையாடும் குன்றில் கறவை கன்றுடன் செல்ல புறவில் பாசிலை முல்லை ஆசுஇல் வான்பூச் செவ்வான் செவ்வி கொண்டன்று உய்யேன் போல்வல் என்கிறாள் தோழியிடம் வாயிலான் தேவன் காட்டும் தலைவி. தலைவன் கொடுத்த சிறு முல்லைக்கண்ணியை சூடிய தலைவியை வீட்டார் அறிந்ததை கலித்தொகையின் நூற்றி பதினைந்தாவது பாடல் ஒரு குறும் காதல் நாடகத்தைப் போலவே புனைந்துள்ளது. தலைவன் வரவை கோடிட்டு பார்த்ததால் தேய்ந்த விரலை வாளற்றுப் புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாள் ஒற்றித் தேய்ந்த விரல் என்கிறது காமத்துப்பால். பிறப்பு முதல் இறப்பு வரை இன்பத்தையும் துன்பத்தையும் மலர்களோடு இணைத்து மனித சமூகம் கொண்டாடி வருகிறது. கபிலரின் குறிஞ்சிப்பாட்டும் காவிரிப்பூம்பட்டினத்தில் பொன் வணிகம் செய்தவரின் மகன் நப்பூதனார் பாடிய முல்லைப்பாட்டும் மக்கள் மலர்மேல் கொண்ட காதலை, வாழ்வை, நம்பிக்கையை, இணைப்பை விரித்து காட்டுகின்ற இலக்கிய ஆவணங்கள் ஆகும். அகப்பாடல்களிலும் புறப்பாடல்களிலும் உள்ள மலர்கள் பற்றிய பதிவுகள் மண்ணுக்கும் மனித சமூகத்தின் இணைப்புக்குமான தொல்தமிழனின் பண்பாட்டுச் செழுமையை விவரித்து கொண்டே இருக்கின்றன. தங்களை புரந்த புரவலர்கள் மறைந்த பொழுது ஆண்களும் பெண்களும் பாணனும் பாடினியும் முல்லை மலர் சூடவில்லை என்பதை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என புறநானூற்று பாடல் காட்டுகிறது. இவ்வாறு முல்லை மலர்களை அகப்பாடல்களிலும் புறப்பாடல்களிலும் தன் பாடுபொருளுக்கு ஏற்றவாறு கவிஞர்கள் பதிவு செய்துள்ளனர்.
ஆய்கோடு இட்டு தலைவன் வரவை தலைவி அறிந்ததாக தோழி சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா?
வீங்கு இழை நெகிழ விம்மி ஈங்கே எறிகண் பேதுறல் ஆய்கோடு இட்டுச் சுவர்வாய் பற்றும் நின் படர் சேண் நீங்க வருவேம் என்ற பருவம் உதுக்காண். கார்காலம் வந்துவிட்டது. முல்லை மலர்கள் கார்கால வரவை அறிவிக்கின்றன. தனியோர் இரங்கும் பனிகூர் மாலை பல்லான் கோவலர் கண்ணிச் சொல்லுவ அன்ன முல்லை வெண்முகையே. ஆநிரைகள் மேய்க்கின்ற கோவலர்கள் தலையில் சூடிய கண்ணியும் முல்லை மலர்களால் தொடுக்கப்பட்டவை. எனவே தலைவன் வந்து விடுவான் விரைவில், வருந்தாதே என்கிறாள் தோழி. நாள் இழை நெடும் சுவர் நோக்கி நோய் உணர்ந்து சேனுறை புலம்பின் நாள் முறை இழைத்த தின்சுவர் நோக்கி ஓவு உறழ் நெடும் சுவர் நாள் பல எழுதிச் செவ்விரல் சிவந்த ஆகிய பதிவுகள் குறள் தலைவி போலவே தலைவியர்கள் காதலன் வரவை, தலைவன் வரவை கோடிட்டு கணக்கிட்டதை காட்டுகின்ற பதிவுகள் ஆகும். தலைவன் வரவை சுவரில் கோடிட்டு கணக்கிட்ட தலைமகளை பற்றிய தொல்தமிழர்கள் பற்றிய பதிவை சொல்லுகின்ற பாடல். முல்லை நில ஆயர்கள் தலையில் முல்லை கண்ணியை சூடினர் என்பதையும் இப்பாடல் பதிவு செய்துள்ளது. முல்லை நில காட்சியை காட்டும் அழகிய சொல்லோவியமாக முல்லை வெண்முகை பற்றிய இப்பாடல் பதிவு அமைந்துள்ளது.